Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ட்ரம்புடைய தோல்வியை அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்க பத்திரிகைகள், iran நாடாளுமன்றத்தில் எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவு, குறிப்பா ஈரானுடைய கடற்படை அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான முடிவு இன்னைக்கு உலக அரசியலை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த நேரத்திலையுமே Israel மேல இன்னமும் தொடர்ந்து இரவு முழுக்க நேற்று இரவு நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் Israel உடைய பல பகுதிகள் சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. யாருமே மறு உத்தரவு வர வரைக்கும் வெளியே வராதீங்க அப்படின்னு Israel அரசு இன்னைக்கு உத்தரவு போட்டுட்டு இருக்காங்க. இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் என்னன்னா, ஐநா சபையில நடந்திருக்கக்கூடிய ஒரு அவசர கூட்டம். இதுல ரஷ்யா ஈரானுக்கு முழுமையான ஆதரவு தெரிவிச்சு அமெரிக்கா Israel எப்பேற்பட்ட அராஜகங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றத ஆதாரத்தோட அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு தேதிக்கு வந்து சர்வதேச அரசியல்ல ஒரு தலைப்பு செய்தி என்னன்னா, iran அமெரிக்காவுக்கு எப்பேற்பட்ட பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை காத்திருக்கக்கூடிய நேரத்துல ஈரானுடைய நாடாளுமன்றத்துல ஒரு அவசர கூட்டம் ஒண்ணு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு சம்பந்தமான அதிகாரிகள், அவங்களுடைய வெளியுறவு சம்பந்தமான அதிகாரிகள், இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றத்துல ஒரு அவசர கூட்டம் ஒண்ணு ஏற்பாடு செஞ்சு அந்த அவசர கூட்டத்துல அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான முடிவுகள். அதுல ஒண்ணு என்னன்னா, NPTல இருந்து ஒட்டுமொத்தமா வெளியேறணும். இந்த அணுப்பரவல் சட்டம் அப்படின்னு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த அணுப்பரவல் ஒப்பந்தம் அப்படின்றது இந்த ஒப்பந்தத்துல இருக்கிறதால நம்மளை இவங்க இவ்வளவு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த திட்டத்துல இருந்து இந்த ஒப்பந்தத்துல இருந்து நம்ம ஒட்டுமொத்தமா வெளியேறிடலாம் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை முன் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னா, ஹொர்முஸ் ஜலசந்தி. இந்த ஜலசந்தி ஈரானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஈரானோட தாண்டி தான் யாரா இருந்தாலும் போயாகணும். இப்ப இந்த அளவுக்கு நம்ம மேல இவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை நம்ம ஒட்டுமொத்தமா நம்மளோட கண்ட்ரோல்ல எடுத்துடலாம், இனி நம்மளை தாண்டி எந்த ஒரு கப்பலுமே போக முடியாது, வர முடியாது அப்படின்ற ஒரு முடிவை நம்ம எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல இந்த முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இப்ப இப்பேற்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு, உலகத்துடைய பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு முடிவு இருக்கிறதால இப்போ இதோட இறுதி முடிவு அவங்களுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி கமேனி அவரோட கையில இருக்கு. சுப்ரீம் லீடர் இதுல என்ன முடிவு எடுக்க போறாருன்னு சொல்லி முழு உலகமும் இங்க உற்று நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஹொர்முஸ் ஜலசந்தி அப்படிங்கிறது உலக பொருளாதாரத்தோட முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அதாவது முழு உலகம் முழுக்க எண்ணெய் வர்த்தகம் எங்கெல்லாம் நடக்குதோ, மக்களுக்கு தேவையான எண்ணெய் பயன்பாடு எங்கெல்லாம் நடக்குதோ, அந்த எண்ணெய் எல்லாமே இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை கடந்து தான் போயிட்டு இருக்குது. அதாவது ஒரு 20% அளவுக்கு, 20% உலக அளவுல மிக முக்கியமான ஒரு இடம். கிட்டத்தட்ட 2 கோடி பீப்பாய் அளவுக்கு, ஒரு நாளைக்கு 2 கோடி பீப்பாய் அளவுக்கு இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை கடந்து தான் போயாகணும். இதுல எந்த நாடெல்லாம் பயன்பெறுது இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை கடந்து எரிசக்தியோ எண்ணெய்களோ அல்லது அங்க இருக்கக்கூடிய வணிக கப்பல்களோ இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை கடந்து எந்த நாடெல்லாம் பயன்பெறுதுன்னு பார்த்தோம்னா, Saudi, Iraq, Kuwait, Qatar, UAE, India, China, Japan, Singapore, North Korea, இந்த எல்லா நாடுகளுக்கு தேவையான எண்ணெய், அவங்களுடைய வணிக கப்பல் எல்லாமே இந்த வழியா தான் கடந்து போயாகணும். இதுல ஈரானுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு லாபம், ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட அந்த டர்னிங் ஒன்று இருக்கும். அந்த ஹொர்முஸ் ஜலசந்தியில குறிப்பிட்ட டர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப குறுகலான ஒரு பாதை. கப்பல், முக்கியமான கப்பல் போக்குவரத்து இருந்தாலுமே ஈரானுடைய அந்த பார்டருக்கு வரக்கூடிய இடத்துல ரொம்ப குறுகலான ஒரு பாதை, ஒரு வளைவு ஒன்று ஏற்படும். அந்த குறுகலான பாதை அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமே ஒரு 39 கிலோமீட்டர், 33 கிலோமீட்டர் அவ்வளவுதான் ஒட்டுமொத்த பரப்பளவே, அதோட ஒட்டுமொத்த அகலமே அதுதான். அதுலயும் குறிப்பா இந்த 33 கிலோமீட்டர்ல கப்பல் பயணிக்கிறதுக்கு பாதுகாப்பான வழித்தடம், ஏன்னா ரெண்டு வழி வழித்தடம், அது டூ வே, ரெண்டு வழி வழித்தடம். கப்பல் பயணிக்கக்கூடிய அந்த பாதுகாப்பான வழித்தடம் அப்படிங்கிறது வெறும் 3-3 கிலோமீட்டர் தான். இந்த 3 கிலோமீட்டர் அகலத்துல தான் எல்லா கப்பலும் வந்தாகணும், போயாகணும். இது ஈரானுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதால இப்ப iran இந்த ஹொர்முஸ் ஜலசந்தி அவங்களோட கையில எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஃபுல் அவங்க கண்ட்ரோல தாராளமா எடுக்க முடியும். ஏன்னா ஈரானுடைய நேவி, அவங்களுடைய கடற்படை அப்படிங்கிறது இதை கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பயிற்சி எடுத்து வச்சிருக்காங்க, அதுக்காக முழுமையான பயிற்சி எடுத்து வச்சிருக்காங்க. இல்ல இது அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும்னா அந்த வழியில வரக்கூடிய கப்பல்களை, அது எந்த கப்பலா இருந்தாலும் ட்ரோன்கள் மூலியமா அவங்களோட தாக்குதல் நடத்த முடியும். இல்ல அந்த வழியா நாங்க இந்த வழியான வரக்கூடாதுன்னு அவங்க ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அந்த வழியா மற்ற கப்பல்கள் யார் வந்தாலும் அந்த கப்பலை அவங்க தடை செய்யறதுக்கோ அந்த கப்பலை சிறை பிடிக்கிறதுக்கோ அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி செஞ்சே இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு முடிவை இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை iran கைப்பற்றணும், அந்த முழு கண்ட்ரோலை எடுத்துட்டாங்க அப்படின்னா இது உலகத்தோட வர்த்தகத்தை பெரிய அளவுல பாதிக்கும். எண்ணெயோட கச்சா எண்ணெயோட விலை ஏறி பெட்ரோல் டீசலோட விலை கடுமையாக உயரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். இப்ப இன்னைக்கு தேதிக்கு எண்ணெயோட விலை ஒரு பீப்பாயோட விலை 75 ரூபா, 78 ரூபா, இந்த $78, $75 சொல்லி இன்னைக்கு இந்த மதிப்புல இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுவே இந்த ஹொர்முஸ் ஜலசந்தி மூடப்பட்டுட்டா இதோட விலை அப்படியே 30% மேல ஏறி $100, $110 வரைக்கும் ஏறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா அது அமெரிக்காவுடைய பங்கு சந்தை வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். பிரிட்டனுடைய எண்ணெய் போக்குவரத்து இதை நம்பிதான் இருக்கு. உலகத்தோட மிக முக்கியமான எண்ணெய் போக்குவரத்து, வணிக போக்குவரத்து எல்லாமே இதை நம்பி இருக்கிறதால iran இப்ப ஏற்பட்ட முடிவு எடுப்பாங்களா அப்படிங்கிறது கமேனியோட கையில தான் அந்த இறுதி முடிவு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தீர்மானம், NPTல இருந்து iran முக்கியமா வெளியில வந்துடணும் அப்படின்னு ஒரு சட்டம். இப்ப ஈரானுடைய மூத்த அதிகாரிகள் என்ன ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா, இப்ப NPT அணுப்பரவல் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்ல இந்த ஒப்பந்தம் இருக்குது, இதுல எல்லா நாடுகளும் இருக்கிறாங்க. இப்போ iran கையில அந்த அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய யுரேனியம் எங்க கையில இல்ல, நாங்க அந்த 60% தான் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இல்ல நீ 90% வச்சிருக்கன்னு சொல்லி தான் இந்த தாக்குதல் நடக்குது. இப்ப இந்த ஒப்பந்தத்துல இருக்க வரைக்கும் தான் இவங்கள்ட்ட இந்த பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கணும். ஒப்பந்தத்துல இருந்து வெளியே வந்துட்டா இந்தியா எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்குதோ, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்குதோ, வடகொரியா எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கோ அந்த அளவுக்கு சுதந்திரமா iran மாறிடலாம். ஆனா இந்த ஒப்பந்தத்துல இருந்து இவங்க வெளியேறக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இப்பேற்பட்ட இந்த போரே நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப ஈரானுடைய மூத்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, இந்த NPTயோட ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்துடைய ஷரத்து 10 அது என்ன சொல்லுது அப்படிங்கும்போது, இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அதுல நிர்வகிக்கக்கூடிய நாடுகள்ல அவங்க ஏதாவது ஒரு அதிருப்தி ஏற்பட்டாலோ, அவங்க வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ அவங்க தாராளமா இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி போயிடலாம். இதுல இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மூலியமா இன்னொரு நாட்டுகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுதுன்னா அவங்க தாராளமா இந்த ஒப்பந்தத்துல வெளியே போயிடலாம்னு சொல்லி ஷரத்து 10 சொல்லுது. அதனால இதுல இருந்து வெளியேறதுக்கான முழு உரிமை எங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. அமெரிக்காவை தாக்குறதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ இதுல இருந்து வெளியேறதுக்கான முழு உரிமை எங்க கையில இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துமே சொல்லிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி பிராக்டிக்கலாவே பார்த்தாலுமே இன்னைக்கு iran மேல தாக்குதல் நடத்தக்கூடிய ரெண்டு நாடு அமெரிக்கா, Israel, ரெண்டு நாடும் தாக்குதல் நடத்துறாங்க. இந்த ரெண்டு நாடுகளுமே அணு ஆயுதத்தை கையில வச்சிருக்கு. இத்தனைக்கும் இந்த ஒப்பந்தத்துல Israel கிடையாது. Israel அந்த ஒப்பந்தத்துல இல்லைனாலும் அவங்க அணு ஆயுதத்தை வச்சிருக்கலாமா? ஆனா iran கிட்ட அப்படி இருக்கிறதுக்கான ஆதாரமே இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மேல தாக்குதல் நடத்துறாங்க. அப்போ அணு ஆயுதம் கையில வச்சிருக்கக்கூடிய ரெண்டு நாடுகள் எனக்கு அச்சுறுத்தலா இருக்கிறாங்க. அதனால நான் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு அப்படின்ற முடிவு எடுக்கிறதுக்கும் ஈரானுக்கு முழு அதிகாரம் இருக்கு. அதனால இந்த NPT ஒப்பந்தத்திலிருந்து iran வெளியேறிடுவாங்களா அப்படிங்கிறதுமே இன்னைக்கு சர்வதேச அரசியல்ல உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் மாறி இருக்கு. இப்போ ஈரானுடைய IRGCயோட முக்கியமான மூத்த தளபதியா இருக்கக்கூடிய இஸ்மாயில் கச்சாரி அவர் இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஜலசந்தியை கைப்பற்றக்கூடிய விஷயங்கள், ஜலசந்தியை கண்ட்ரோல் பண்ணி அதை முழுக்க மூடுறது அப்படிங்கிறது இது ஆல்ரெடி எங்களோட அஜெண்டால இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இது நாங்க ஏதோ இன்னைக்கு புதுசாலாம் சொல்லல, ரொம்ப நாளாவே இது எங்களோட ஒரு அஜெண்டால இருக்கிறது தான். ஏன்னா தொடர்ந்து எங்களோட வர்த்தக ரீதியா எல்லா வகையிலும் அமெரிக்கா தனிமைப்படுத்திருச்சு. அதனால இந்த ஜலசந்தியை மூடி இதை எங்க கண்ட்ரோல கொண்டு வரணுங்கிறது ரொம்ப நாள் அஜெண்டால உள்ளது. இப்ப தேவைப்பட்டா அதை நாங்க செய்யவும் செய்வோம். எங்களுடைய சுப்ரீம் லீடர் உத்தரவு கொடுத்தாருன்னா இதை செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி IRGCயோட தளபதிகளும் சொல்றாங்க. ஈரானுடைய நேவி படை, அவங்களுடைய கடற்படையை சேர்ந்த தளபதிகளும் அவருடைய உத்தரவுக்கு தான் காத்துட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த அளவுக்கு ரொம்ப உறுதியா நின்றுட்டு இருக்காங்க. சரி, இந்த செய்திகள் பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் Israel மேல நேற்று நைட்டு iran ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன்னா நேற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தின உடனே நேற்று பகல் முழுக்க நடந்த தாக்குதல் தனி, நேற்று இரவு நேரங்கள்ல ஒரு பெரிய அளவுல தாக்குதல் நடந்தது. குறிப்பா Israel உடைய ஜெருசலம் பகுதியை தாண்டி பெரிய அளவுல ஈரானுடைய ராக்கெட்டுகள் பறந்து போனது அப்படின்ற செய்திகள் வெளியில வந்தது. Israel உடைய ஊடகங்கள் இதை பதிவு செய்யறாங்க. குறிப்பா டெல்லவிவுடைய பகுதியில முழுக்கவே சைரன் சத்தங்கள் பெரிய அளவுல ஒலிச்சது. அவங்களுடைய அபாய எச்சரிக்கையா இருக்கக்கூடிய அந்த சிவப்பு எச்சரிக்கை டெல்லவிவ் முழுக்கவே அபாய எச்சரிக்கை ஒலிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. Israel ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, இரவு முழுக்க டெல்லவிவ்ல சைரன் சத்தங்கள் ஒலித்து கொண்டே இருந்தது. கூடுதலா என்னன்னா பல ஏவுகணைகள் இரவு கரெக்டா 3 மணிக்கு, நள்ளிரவு 3 மணிக்கு பல ஏவுகணைகள் தாக்கிச்சு அப்படின்னு சொல்லி இந்த செய்திகளை பதிவு செய்யறாங்க. இப்போ ஈரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அந்த நள்ளிரவு 3 மணிக்கு ஒரு குறிப்பிட்ட மிசைல் சொல்றாங்களே, அந்த மிசைல iran அடிக்கல, அந்த மிசைல் அடிச்சது ஏமனுடைய ஹூதி படைகளை அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ இரு பக்கமும் தாக்கக்கூடிய ஒரு நிலைமை, இரு பக்கம் தாக்குதலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் இன்னைக்கு Israel சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் Israel ல இருந்து ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று வெளியில வந்திருக்குது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி iran Israel மேல தாக்குதல் நடத்தும் போது Israel ல இருக்கக்கூடிய விஸ்மன் ஆராய்ச்சி நிறுவனம், மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் மேல iran நடத்தின தாக்குதலால அந்த ஆராய்ச்சி நிறுவனமே ஒட்டுமொத்தமா காலி. மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஒட்டுமொத்தமா பஸ்மம் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது.
அந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ இப்போ வெளியில வந்திருக்கு. ஒரு நள்ளிரவுல நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த ஏரியா ஒட்டுமொத்தமா பஸ்பமாகக்கூடிய ஒரு காட்சி இப்ப Israel உடைய தரப்புல இருந்து வெளியில வந்திருக்கு. சரி, இப்போ நேற்று இரவு ஈரானோ ஹூதி படையினரோ Israel மேல தாக்குதல் நடத்தினான்ற செய்தியை பார்க்க முடிஞ்சது. பதிலுக்கு Israel உம் iran மேல நேற்று இரவு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதை பத்தி Israel உடைய ராணுவம் IDF சார்பில் இருந்து சொல்லியிருக்க கருத்து என்னன்னா, நாங்க தெஹ்ரானுடைய பகுதிகளை தாக்குதல் நடத்தியிருக்கிறோம், மேற்கு ஈரானுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ராணுவ கட்டமைப்பு, அவங்களுடைய விமான கட்டமைப்புகள் மேல எங்களுடைய தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி Israel தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்க நடத்தின தாக்குதல் எல்லாமே ராணுவ கட்டமைப்பு, விமான கட்டமைப்புன்றதை விட பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ குறிப்பா பார்த்தோம்னா கெர்மன்ஷான் சொல்லக்கூடிய ஈரானோட முக்கியமான ஒரு பொதுமக்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கெர்மன்ஷாவுல Israel நடத்தின ஒரு தாக்குதல்ல ஒரு தாயும் மகனும் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு டிராவல்ல போயிட்டு இருந்தவங்க. அந்த இடத்துல அவங்க மேல போடப்பட்ட அந்த குண்டுகளால அந்த தாய், அவங்களுடைய 6 வயசு குழந்தை, அந்த 6 வயசு குழந்தை ரெண்டு பேருமே அந்த சம்பவ இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடூர செயலை Israel நடத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பகுதியில போயிருக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் மேல Israel குறி வச்சு நடத்தப்பட்ட தாக்குதல்ல ஒரு ஆம்புலன்ஸ் ஒட்டு மொத்தமா காலியாகக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் மேல இது மாதிரியான மக்களோட உயிர் காக்கக்கூடிய சாதனங்கள் மேல தாக்குதல் நடத்துறது ஒரு சர்வதேச போர்க்குற்றம். இந்த போர்க்குற்றத்தை தான் Israel தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. gaza வில் எப்படி செஞ்சாங்களோ அதே செயலை தான் இப்ப தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா Israel ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாக்குதல் நடத்தினாலும் ஐயோ ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கதறாங்க. ஆனா இவங்க தொடர்ந்து iran ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் மேலேயும் தாக்குதல் நடத்துறாங்க. ஆம்புலன்ஸ் குறிவைக்கக்கூடிய தாக்குதல்களுமே தொடர்ந்து Israel அரசு இது மாதிரியான போர்க்குற்றங்களை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ அமெரிக்கால இருந்து வந்திருக்கக்கூடிய, குறிப்பா அமெரிக்க மீடியாக்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் ட்ரம்ப்புடைய தோல்வியை இப்ப அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்குது. இப்போ அமெரிக்கா iran மேல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, இதோட பாதிப்பு என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது trump சொன்னாரு, அந்த ஒட்டுமொத்த அணுசக்தி மையங்களே, அணுசக்தி தளங்களே ஒட்டுமொத்தமா நாங்க அழிச்சிட்டோம், 3 டார்கெட்டுமே அந்த ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொன்னாரு. ஆனா அங்க ஒண்ணுமே நடக்கல. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதை யாரும் ஈரானோ அமெரிக்காவோ சொல்லல, நடுநிலையா இருக்கக்கூடிய ஊடகங்கள், உலக அளவுல பிரபலமா இருக்கக்கூடிய ஏபி நியூஸ், BBC இவங்க எல்லாருமே சேட்டலைட் இமேஜ் எடுத்து இப்ப வெளியிட்டு இருக்காங்க. அதாவது நேத்து ஒரு சேட்டலைட் வெளிவந்தது, அது ஜூன் 19ஆம் தேதி அங்க இருக்கக்கூடிய யுரேனியம் எல்லாமே சேஃபா எடுத்துட்டு போன சேட்டலைட் இமேஜ். இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜ் அமெரிக்க தாக்குதலால iran எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேட்டலைட் இமேஜ். அந்த சேட்டலைட் இமேஜ் பார்த்தோம்னா அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல சில துளைகள் இருக்குது, சில ஓட்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கா அந்த பாம் பஸ்டர் போட்டிருந்தாங்க இல்லையா, அது ஒரு இடத்துல பாம் விழுந்து அதை அப்படியே பஸ்டர் பண்ணிட்டு கீழே துளை போட்டுக்கிட்டே போவோம். அந்த போடப்பட்ட துளைங்கிறது வெறும் 5 மீட்டருக்கு மட்டும்தான் அந்த துளை போடப்பட்டிருக்கு. அங்கங்க 2 ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை கூட வெறும் 5 மீட்டர் அளவுக்கு தான் இருக்குன்றத மீடியாக்கள் இன்னைக்கு அம்பலப்படுத்திட்டாங்க. இதை பார்க்கக்கூடிய பொதுமக்களுமே என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா இந்த 5 மீட்டர் ஓட்டை போடுறதுக்கு தானா நீ அமெரிக்காவில வந்து பிளைட் எடுத்துக்கிட்டு ஜெட் எடுத்துக்கிட்டு இவ்வளவு பெரிய ஆட்டம் காட்டிட்டு இருந்த, இதுக்கு ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுத்துட்டு போனாலே ஓட்டை போட்டு போயிடலாமடா அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு மக்கள் எல்லாமே கேள்வி கேட்கறாங்க.
இந்த நேரத்துல தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரபலமான ஊடகமா இருக்கக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் ஒரு கட்டுரை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்க அதிகாரி, முக்கியமான பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு அதிகாரியோட பேட்டி எடுத்து அவரோட பெயரை வெளியிடாம இந்த கட்டுரையை வெளியிடுறாங்க. அதுல அவங்க சொல்றது என்னன்னா, அந்த பாதுகாப்பு அதிகாரி சொல்றாரு, அமெரிக்கா iran மேல நடத்துற இந்த தாக்குதல்ங்கிறது ஈரானுடைய பாதுகாப்பு சம்பந்தமான எந்த ஒரு பாதிப்புமே ஈரான்ல ஏற்படுத்தல, அவங்களுக்கு பெரிய அழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு பாதிப்புமே ஈரானுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படல அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய பாதுகாப்பு சம்பந்தமான அதிகாரி நியூயார்க் டைம்ஸ் கூட ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இந்த பேட்டியை பார்த்து அமெரிக்காவை ஆடி போயிருக்கிறாங்க. இதுக்கு அமெரிக்க தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு மறுப்புமே சொல்லல. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது trump கொடுக்கக்கூடிய பில்டப் வேற, களத்துல நடந்தது வேற. trump மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கறது புரியக்கூடிய நேரத்துல iran எந்த அளவுக்கு பாதுகாப்பு கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுமே இந்த செய்திகள் மூலியமா விளங்க முடியுது. இறுதியா பார்த்தோம்னா, நேற்று ஐநா சபையில நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அவசர கூட்டம். இந்த அவசர கூட்டத்துல பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் அதுல பேசினாங்க. குறிப்பா ரஷ்யாவுடைய தரப்புல இருந்து போயிருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் அங்க ஈரானுக்கு பக்கபலமா இந்த அமெரிக்கா Israel உடைய இந்த அராஜகத்தை எதிர்த்து முக்கியமான வாதங்களை அந்த இடத்துல முன் வச்சாங்க. அதுல அவங்க டார்கெட் பண்ணது IAEA, இந்த அணு பரவல் ஒப்பந்தத்துடைய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை நோக்கி தான் கேள்வி கேட்கறாங்க. இந்த IAEA சொல்லக்கூடிய இந்த அமைப்பு, நீங்க ஏன் Israel ஐ நோக்கி எந்த ஒரு கேள்வியுமே கேட்க மாட்டீங்க? Israel இந்த ஒப்பந்தத்தோட லிஸ்ட்லயே Israel கிடையாது. Israel இந்த ஒப்பந்தத்துல வந்து சேரு, உனக்கு தான் அணு பரவல் பிடிக்கலையே, இந்த மாதிரி அணு ஆயுதம் வச்சிருக்கிறது பிடிக்கலன்னு சொல்றியே, அப்போ ஒப்பந்தத்துல வந்து நீ சேருப்பா அப்படின்னு சொல்லி நீங்க Israel உக்கு தானே அழுத்தம் கொடுக்கணும். ஆனா இது வரைக்கும் நீங்க IAEA Israel ல போய் ஏதோ ஒரு சோதனை செய்யணும் அப்படின்றது கூட நீங்க நினைச்சது கிடையாது. ஆனா நீங்க அதிகமா சோதனை செஞ்ச நாடு அப்படின்னா iran. iran உங்களுக்கு அதுக்கான முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க எத்தனை முறை சோதனை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை முறை iran அதுக்கான ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நேற்று இந்த தாக்குதல் நடந்த பிறகு கூட IAEA சார்பில் இருந்து அங்க எந்த ஒரு கதிர்வீச்சும் வெளிப்படல அப்படின்ற அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அப்ப நீங்க எப்பெல்லாம் சோதனை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் iran முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த ஒத்துழைப்புக்கு நியாயமா பார்த்தா நீங்க நன்றி தான் சொல்லணுமே தவிர அவங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கக்கூடிய பரிசு என்னன்னா அவங்க மேல குண்டு போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா Israel இந்த ஒப்பந்தத்துல உள்ளே நுழைய மாட்டாங்க. இவ்வளவு பெரிய அணு ஆயுதங்களை கையில வச்சிட்டு இருக்காங்க. அந்த Israel நீ வாப்பா ஒப்பந்தத்துக்குள்ள வாப்பா அப்படின்ற வார்த்தையை கூட சொல்ல மாட்டீங்களே, எதனால இந்த பாரபட்சம்? இந்த பாரபட்சம் ரொம்ப மோசமானதுன்னு சொல்லி தன்னோட வன்மையான கண்டனத்தை ரஷ்யா அங்க ஐநா சபையிலே ஏற்பட்ட கண்டனத்தை முன் வச்சாங்க. முன் வச்சுட்டு ஒரு முக்கியமான ஒரு குட்டி கதையை ஒண்ணு சொன்னாங்க. இப்ப இந்த இடத்துல அமெரிக்கா நடத்திருக்க தாக்குதல் அப்படிங்கிறது இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது கிட்டத்தட்ட பண்டோரா பாக்ஸ் ஓபன் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பண்டோரா பாக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஒரு கிரேக்க மொழியில இருக்கக்கூடிய ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது கடவுள் வந்து ஒரு பெண்ணை, பண்டோரான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை மண்ணால படைச்சாரு. படைச்சிட்டு அந்த பெண் கையில வந்து ஒரு பாக்ஸ் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இந்த பாக்ஸை நீ பத்திரமா வச்சுக்கணும், எக்காரணத்துக்கு கொண்டு இந்த பாக்ஸை நீ ஓபன் பண்ணிடக்கூடாது, ஓபன் பண்ணா பெரிய பெரிய விளைவுகள் நடக்கும்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணாரு, ஆசையினால பல காலம் கழிச்சு அந்த அந்த பாக்ஸை ஓபன் பண்ணிட்டான்.
அந்த பாக்ஸை ஓபன் பண்ணதுக்கு பிறகுதான் உலகத்துல வந்து கொலை, வன்மம், வன்முறைகள், நோய், துன்பம், துக்கம் இது எல்லாமே அதுக்கு பிறகுதான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கிரேக்க நம்பிக்கையின்படி ஒரு கதை இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு மத்திய கிழக்கு பகுதிகள் ரொம்ப அமைதியா நல்ல முறையில தான் போயிட்டு இருந்தது. ஆனா இந்த அமெரிக்கா அவங்களுடைய தனிப்பட்ட வர்த்தக லாபத்துக்காக இந்த பண்டோரா பாக்ஸ் ஓபன் பண்ணிட்டாங்க. iran மேல நடத்தக்கூடிய தாக்குதல்ங்கிறது பண்டோரா பாக்ஸ் ஓபன் பண்ணதுக்கு சமம். இப்ப பதிலுக்கு iran தாக்குதல் நடத்தினா அதுக்கப்புறம் பதிலுக்கு அமெரிக்கா தாக்குதல் நடத்தினது அந்த அமைதியை ஒட்டுமொத்தமா கெடுத்து உலகத்தோடைய அமைதி கெட்டு போறதுக்கு காரணமாயிரும் சொல்லி ரஷ்யா முக்கியமான வாதங்களை முன் வச்சு ஐநா சபையில வாதாடிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.